வணக்கம். கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சி ValaiTamil தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது குழந்தைகளுக்காக ஒரு கதை சொல்லல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்வுல கதைகள், பாடல், கதை வாசிக்கிறது, அப்புறம் ஏதோ ஒரு ஆளுமையோடைய வரலாறு, இப்படி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு முதல் ஒரு அருமையான கதையோட போயிடலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த கதை வித்தியாசம்தான் அழகு அப்படிங்கிற இந்த புத்தகத்தை தான் எடுத்திருக்கேன். இந்த புத்தகத்தை எழுத்தாளர் மாடசாமி ஐயா உம் எழுதியிருக்காங்க. இவர் பேராசிரியர், கல்வி சார்ந்து இயங்கிட்டு வர்றாரு. இவருடைய எனக்குரிய இடம் எங்கே, சிவப்பு பால் பயன்பெண்ணா, குழந்தைகளின் நூறு மொழிகள், தெருவிளக்கும் மரத்தடியும், அன்பென்பது ஒரு தந்திரம் அல்ல, போயிட்டு வாங்க சார், ஆசிரிய முகமூடியை அகற்றி, இப்படி ஏராளமான புத்தகங்கள் உம் கல்வி சார்ந்து எழுதியிருக்கிறாரு. குறிப்பா ஆசிரியர்களுக்கு எழுதியிருக்கிறாரு. உம் இவருடைய இந்த புத்தகம் கொஞ்சம் வித்தியாசமான புத்தகம். ஆஹ் என்ன அப்படின்னா, குழந்தைகளை பற்றிய ஆஹ் வெளிநாடுகளில் இருக்கும் கதைகள் இருக்கு, அந்த கதைகளை மொழிபெயர்த்திருக்காங்க. அதை நம்ம நாட்டு குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகா கொஞ்சம் மாற்றி ரொம்ப அருமையா எழுதியிருக்காரு அவரோட குழந்தைகளுடைய மொழியில் அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை எச்சரிக்கையாக இருப்பதா நண்பர்களாக இருப்பதா. இந்த கதை நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ஆஹ் ரொம்ப ஒரு அழகான கதை. சரி, நம்ம இப்ப கதைக்குள்ள போலாம். பொதுவாகவே குழந்தைகள் இருக்கிற குடும்பங்கள் ரொம்ப பதற்றமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பதட்டமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் குழந்தைங்க போய் விளையாட போகும்போது, அதுவும் குறிப்பா அந்த மிடில் கிளாஸ் அந்த ஃபேமிலியில இருக்கிறவங்க குழந்தைங்க போய் விளையாட போகும்போது அந்த குழந்தைங்களையே பாத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம குழந்தைங்க அவங்க குழந்தைங்களை பாக்குறத விட பக்கத்து வீட்டு குழந்தைங்க, எதிர் வீட்டு குழந்தைங்க கூட விளையாட வரும்ல, அவங்கள பாத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, இவங்க விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைங்களோட விளையாட்டு ஜாமானங்களை இவங்களுக்கு கொடுக்குறாங்களா, ஏதாவது விட்டு கொடுக்குறாங்களா, இல்ல சண்டை போடுறாங்களா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆஹ் பாத்துக்கிட்டு இருக்கும்போது குழந்தைங்கிட்ட சொல்லுவாங்க சில நேரத்துல, அவதான் நேத்து அங்க போனே, அவ எதுவுமே உனக்கு கொடுக்கல, அவங்க வீட்டுக்கு போனப்ப ஏதாவது கொடுத்தாளா, நீ தான் எல்லாத்தையும் அவளுக்கு கொடுத்துறா, ரொம்ப இளிச்சவாயா இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேரண்ட்ஸ் சொல்லிட்டே இருப்பாங்க. சோ அந்த மாதிரியான இது பெற்றோர்களுக்கான ஒரு கதை அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்ப நம்ம வந்து கதைக்குள்ள போலாம். பார்கெயின் ஃபார் பிரான்சிஸ் அப்படிங்கிற ஒரு கதை. சோ இந்த கதையில பிரான்சிஸ் தான் ஹீரோயின் அப்படின்னு சொல்லலாம். பிரான்சிஸும் தொல்மாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை வந்து மனிதர்கள் மாதிரி இருந்தாலும் கூட ஓவியங்கள் எல்லாம் கரடி ஓவியங்கள் வரைஞ்சிருப்பாங்க. ஆஹ் பிரான்சிஸும் தொல்மாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எப்ப பார்த்தாலும் பிரான்சிஸ் தொல்மா வீட்டுலயே தான் இருப்பா, இல்ல அவங்க அவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டுக்கு இடையில இருக்கிற ஒரு இடத்துல விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. ஆனா பிரான்சிஸோட அம்மாவுக்கு தொல்மாவை கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. ஆஹ் அந்த அன்னைக்கு பாருங்களேன், லீவ் விட்டதுனால பிரான்சிஸ் வந்து மா தொல்மா வீட்டுக்கு போயிட்டு வர விளையாட போறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. கேட்டோடனையும் தொல்மா வீட்டுக்கு போறியா, போன டைமே என்னாச்சு தொல்மா விட்டு தொல்மா வீட்டுக்கு போய் அப்படின்னா, என்னாச்சுமா எனக்கு மறந்துடுச்சே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயும், போன டைம் தொல்மா வீட்டுக்கு போனியே, அவ கூட பூமரங்க வச்சிருந்தாலே உனக்கு கொஞ்சமாவது விளையாட்டாளா, ஆஹ் விளையாட குடுக்கல தானே, அது மட்டும் இல்லாத அவளே தூக்கி தூக்கி போட்டு விளையாடினா, உனக்கு அடி வேற பட்டுருச்சு, இப்படி வேற நீ வந்த அப்படின்னதையும், ஆமாமா ஆனாலும் எனக்கு தொல்மா கூட விளையாடு அப்படின்னு சொல்றான். ரொம்ப பிடிச்சா அவகிட்ட போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இச்சவையா திரும்பி வரப்போற நீயே அப்படின்னு சொன்னவனையும், இல்ல இல்ல ஆனாலும் நான் தொல்மா கூட விளையாட போவேன் அப்படின்னு சொல்றா. இவங்க அம்மாவுக்கு கோவம் தான். சரி போயிட்டு வா, ஆனா பத்திரமா விளையாடு, எச்சரிக்கையா இரு அவகிட்ட அப்படின்னா, ஆஹ் சரிம்மா அப்படின்னு சொன்னாங்க. அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா, இன்னைக்கு நம்ம டீ ஷர்ட் எடுத்த விளையாட்டு தானே விளையாட போறோம், இன்னைக்கு எப்படி நம்ம ஏமாந்து போக போறது இல்ல, இன்னைக்கு நம்ம ஏமாறாம வந்துட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா குடுகுடுன்னு ஓடி போறா. ஓடி போய் அவங்க வீட்டுக்கு முன்னாடி பிரான்சிஸும் தொல்மாவுக்கும் ரெண்டு பேருக்கு வீட்டுக்கு இடையில இருக்கிற ஒரு களிமண் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல போய் ரெண்டு பேரும் கேக் செஞ்சு விளையாடுறாங்க. அதுக்கு முன்னாடி இவ கொஞ்சம் பொம்மைகள் எல்லாம் எடுத்துட்டு போறா தொல்மாட்ட காமிக்கிறதுக்காக. ரெண்டு பேரும் நல்லா கேக் செஞ்சு விளையாட்டு இருக்கும் போதுதான் ஞாபகத்துக்கு வருது, நீ இன்னைக்கு டீ ஷர்ட் கொண்டு வர சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமா அதெல்லாம் மறந்தே போயிட்டேன், சரி நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 அப்படி போய் அந்த டீ ஷர்ட் எடுத்துட்டு வரான். டீ ஷர்ட் எடுத்துட்டு வந்த உடனே டீ ஷர்ட்டை பார்த்தோன்னே இவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஆனா பிரான்சிஸ் வந்து ரொம்ப லொடலொடன் உளறுவாயின்னு சொல்லலாம். அவளுக்கு எத்தா இருந்தாலும் தொல்மா கிட்ட சொல்லிடணும். அதனால அவகிட்ட சொல்றா, நான் கூட ஒரு டீ ஷர்ட் வாங்கலாம்னு ஆசையா சும்மா சேர்த்து வச்சிருக்கேன்டி அப்படின்னு சொன்னப்பையும் இதே தொல்மா யோசிக்கிறான், சேர்த்து வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் அப்படியா, எவ்வளவு காசு சேர்த்து வச்சிருக்க, நீ என்ன டீ ஷர்ட் வாங்க போற? நான் நான் வந்து சைனா டீ ஷர்ட் வாங்க போறேன்னு தெரியுமா, அப்படியே ரெட் கலர்ல அழகா பூ எல்லாம் போட்டு டிசைன் எல்லாம் போட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னதையோ, ஐயா சைனா டீ ஷர்ட் வாங்க போறியா, அது உடைஞ்சு போயிரும், யா எங்கிட்ட இருக்குல்ல இந்த பிளாஸ்டிக் டீ ஷர்ட் ஒரு ப்ளூ கலர் பூ எல்லாம் போட்டிருக்கு, இதை வச்சுக்க நீ அப்படியும், ஆஹ் இல்லையே எனக்கு சைனா டீ ஷர்ட் தான் பிடிக்குமே அதுதான் நான் வாங்குறேன். ஐயய்ய எவ்வளவு காசு சேர்த்து வச்சிருக்க நீ, அப்ப சொல்லு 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 அப்படின்னு கேக்குறா தொல்மா. நான் வந்து ரெண்டு சென்ட் ஆஹ் ரெண்டு ரெண்டு டாலர் பதினேழு சென்ட் சேர்த்து வச்சிருக்க, அதுக்கு வாங்கிக்கலாம் என் தங்கச்சி சொன்னாலே அப்படின்னு சொன்னோடனே, அதுக்கு வாங்கிக்கலாம் யார் இல்ல சொன்னது, ஆனா இப்பெல்லாம் வரதே இல்ல தெரியுமா உனக்கு சைனா டி ஷர்ட். என்னது சைனா டி ஷர்ட் வர்றது இல்லையா, ஆனா என்ன பண்ணுவேன், எனக்கு இந்த டி ஷர்ட் ரொம்ப பிடிக்கும், இது பழசானா கூட எனக்கு இந்த டி ஷர்ட்ல விளையாடணும்னா ரொம்ப அருமையா டீ போட்டு விளையாட முடியும், ஆனா நீ பாரு என் ஃப்ரெண்ட் இல்ல, ஆஹ் அதனால எனக்கு ரொம்ப பாவமா இருக்குன்னு பார்த்தா உனக்கு வேற டி ஷர்ட் ரொம்ப பிடிக்கும்னு சொல்ற, அதனால நீ என்ன பண்ற தெரியுமா, இந்த டி ஷர்ட் நீ வச்சுக்கோ, நான் வேணா புதுசா ஒரு டி ஷர்ட் வே வாங்கிக்கிறேன், நான் வேற இவ்வளவு நாள் விளையாடிட்டேன்ல, ஏன்னா உனக்கு பாத்து உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா, அப்படியா, ஆனா பழைய டி ஷர்ட்டா இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியமா இல்ல டி ஷர்ட் முக்கியமா அப்படின்னு யோசிச்சு பாக்குறேன். இல்ல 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 ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம், இவ வேற கோச்சுட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குடு குடுன்னு ஓடி போய் உங்க வீட்டுல இருக்கிற ரெண்டு டாலரையும் பதினேழு சென்ட் பணத்தையும் எடுத்துட்டு வந்து யார்கிட்ட குடுக்குறா, தொல்மாட்ட குடுக்குறா. தொல்மா வாங்கிட்டு எச்சரிக்கையா சொல்றான். என்ன சொல்றா, வித்த பொருள் எல்லாம் நான் திரும்பி வாங்க மாட்டேன் பாத்துக்கோ, கேட்க கூடாது அப்படின்றா. இல்ல நான் கேட்க மாட்டேன் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா தூக்கிட்டு குடு குடு குடுன்னு வீட்டுக்கு போடுறான். ஓடி போனோடனே அவ தங்கச்சி குளோரி அங்க இருக்கா. ஏய் என்னது பார்க்கவே அருவருப்பா இருக்கு, இது எதுக்கு வீட்டுக்குள்ள கொண்டு வந்த? என்ன நீ இப்படி சொல்ற, பாக்க எங்க அருவருப்பா இருக்கு, நல்லாதான் இருக்கு, நான் டி ஷர்ட் தொல்மா கொடுத்தா வாங்கிட்டு வந்தேன். என்னது தொல்மா கொடுத்தாளா? நீ இது எதுக்கு வாங்கிட்டு வந்த? நீ புதுசு வாங்கிட்டு சொல்லிட்டு இருந்த, நீ சைனா டி ஷர்ட் தானே வாங்குறேன்னு சொல்லிட்டு இருந்த, அதுதான் வர்றது இல்லையால எனக்கு தொல்மா சொன்னான். அவ ரொம்ப நல்லவ தெரியுமா, அவ எனக்காக நீ இந்த டி ஷர்ட் வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தா. ஐயோ நீ இன்னும் லூசா, ஏன் அப்படி சொல்ற நீ? இப்ப பாரு, நேத்துதான் போய் என் ஃப்ரெண்டு சைனா டி ஷர்ட் வாங்கிட்டு வந்தான். அப்படியா? ஆனா தொல்மா சொன்னானே இப்பெல்லாம் கடையில சைனா டி ஷர்ட் வர்றது இல்லைன்னு சொன்னானே, உன்னை நல்லா ஏமாத்திருக்கா, ஏக்கா இப்படி ஏமாளியா இருக்க அப்படின்னு சொன்ன உடனேயோ உடனே பிரான்சிஸ் ரொம்ப சோகமாயிடுச்சு. என்னடா தங்கச்சி சொல்ற அளவுக்கு வந்துருச்சு, அவ கூட கொஞ்சம் நல்ல விவரமா இருந்திருக்கல, நம்ம இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. யோசிச்சுட்டு நீ வேணா இப்ப போய் பாரு, அந்த டி ஷர்ட் கடையில தான் நிப்பாங்க தொல்மா அப்படின்னு சொன்னோடனே இவ வேக வேகமா ஓடுறா. ஓடி போய் பார்த்தா அந்த கடையில முன்னாடி கண்ணாடி பெருசா போட்டிருக்காங்க, வெளியில இருந்து பார்த்தாவே தெரியற மாதிரி. இவ வெளியில போய் நின்னுட்டு இப்படி பாக்குறா. பார்த்தா உள்ள டி ஷர்ட் கடையில, சைனா டி ஷர்ட் கடையில டி ஷர்ட் வாங்கிட்டு இருக்காங்க. ஐயோ எப்படி ஏமாத்திட்டா தொல்மா நம்மள, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி இவ ஓடி போயிட்டா. அதை பார்த்த உடனே இவ போய் கேக்குறா, பாத்தியா நீ பாத்தியா அப்படின்னு. நான் பார்த்தனே, அவ அங்கதான் இருந்தா. உம் இத நேத்து வாங்கும் போதே தொல்மா கிட்டயும் சொல்லியிருக்கான் என் ஃப்ரெண்டு. அப்படி அப்ப தொல்மா தெரிஞ்சுதான் என்ன ஏமாத்திட்டாளா? ஆமா நான் ஏமாத்திட்டேன், நல்லா ஏமாத்திட்டேன் நீ. அப்படியா அப்படின்னு யோசிக்கிறான். இந்த காசு அந்த டீ செட்டை விக்கிறதுக்கு முன்னாடி குழந்தையா இருந்த தொல்மா எப்படி ஒரு செகண்ட் நம்மள மாதிரி பெரியவங்களா மாறிட்டாலோ அதே மாதிரி இப்போ ஆஹ் பிரான்சிஸ்குள்ளேயும் ஒரு பெரியவங்க வந்துட்டாங்க. எப்படி சொல்றது, தந்திரத்தை தந்திரத்தினாலதானே அடக்க முடியும்னு சொல்லிட்டு இவ பயங்கரமா யோசிக்கிறா பிரான்சிஸ். அவளுக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு. சரி என்ன பண்ணலாம், இப்ப ஐடியா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவ கொடுத்த டீ செட்ல ஒரு சுகர் போட்டு வைக்கிற ஒரு சின்ன கப் மாதிரி இருந்துச்சு, அதுல ஒரு மூடி இருந்துச்சு. அதை திறந்து ஒரே ஒரு பென்னி காசு போட்டு வச்சுட்டா உள்ள. அதை போட்டு வச்சுட்டு மூடிட்டா. மூடி வச்சுட்டு உடனே தொல்மாவுக்கு போன் பண்றா. போன் எடுத்துட்டு எடுத்த உடனே தொல்மா என்ன சொல்லியிருப்பா என்ன சொல்லியிருப்பா? ஆஹ் வித்த பொருள் எல்லாம் நான் திரும்பி வாங்க மாட்டேன் முதல்ல சொன்னேன்ல அப்படின்னு சொன்ன உடனேயும், அப்படியா நான் அதுக்கு போன் பண்ணல, அப்ப நீ வாங்க மாட்டே தானே? நானும் வாங்க மாட்டேன், வித்ததெல்லாம் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னா. ஓ சரி சரி சரி, அப்ப நீ வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி, என்ன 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 ஆச்சு அப்படின்னு சொல்லி, இல்ல வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி வச்சாரா. இவளுக்கு என்ன ஷாக் ஆகி போச்சு, என்னடா வாங்க வேணாம்னு சொல்லிட்டு வச்சிட்டாளே, எதுக்கு போன் பண்ணிருப்பா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு மறுபடியும் ஆஹ் போன் பண்ற, இவ போன் பண்றா, தொல்மா போன் பண்ற, எதுக்கு நீ போன் பண்ண, என்னாச்சு, என்ன அப்படின்னு. நீதான் வித்த பொருளை திரும்பி வாங்க மாட்டியே, ஆஹ் எதா இருந்தாலும் நீ வாங்க மாட்டியா, அதுக்குள்ள எது இருந்தாலும் உன்னோடது இல்ல தானே அப்படின்னதையும், என்ன இருந்துச்சு, என்ன இருந்துச்சு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னதையும் உடனே பிரான்சிஸ் டப்புன்னு வச்சுட்டா. வச்ச உடனே உங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயோ என்னவா இருக்கும், போன வருஷம் நான் தொலைச்சு போனேனே ஒரு ரிங் ஒண்ணு, அதுக்கு இது அதுக்குள்ள போட்டு வச்சிருந்திருப்பனோ, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போன் அடிக்கிற. போன் அடிச்சுட்டு என்ன இருந்துச்சு, எங்க என்ன அப்படியோ, அது சக்கரை டப்பாவில ஒண்ணு இருந்துச்சு, அது உன்னோடதான் இருக்கும்னு நினைச்சேன், நீ நீ தான் வித்த புள்ளி திருப்பி வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ வச்சு நீ அதை பத்தி பேசாத அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒண்ணுமே முடியல. ஐயோ நம்ம நினைச்ச மாதிரியே ஏதோ இருந்திருக்கும் போல இருக்கே, உம் எப்படி இவகிட்ட கேக்குறது, இவ வேற தரமாட்டேன்னு சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போன் அடிக்கிறா. போன் அடிச்சு ஏ என்னதான் இருந்துச்சுன்னு சொல்ல, பிளீஸ் பிளீஸ், என்ன அப்படி வச்சுட்டேன்னு தெரியல, எனக்கு வேற மறந்துட்டேனே, நான் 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 வந்து போன போன வருஷம் தொலைஞ்சு போச்சு ஒரு ரிங், அதுக்கு இது உள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல நான் நான் வந்து கிறிஸ்துமஸ்க்கு சேர்த்து வச்ச காசுலாம் அதுல போட்டு தான் அது இருக்குமோ, ஐயோ என்னன்னு சொல்லிடுறேன், பிளீஸ் பிளீஸ் பிளீஸ், நீ எல்லாம் வித்த போல திரும்பி வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு வச்சுட்டா. ஐயோ இவளுக்கு என்ன பண்றேனே தெரியல. மறுபடியும் போன் அடிக்கிற, மறுபடியும் போன் அடிச்சே, பிளீஸ் பிளீஸ் சொல்லிடுறேன் நானு, நீ வாங்க மாட்டேன்னு சொல்லிட்ட. இல்ல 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 இல்ல, நான் இப்பதான் புதுசா சைனா டிஷர்ட் வாங்கிட்டு வந்துக்கிறேன், அது கொண்டு வந்து உனக்கு கொடுத்துட்றேன், நீ வேணா எனக்கு என்னோடதுவே கொடுத்துருப்பா, எனக்கு என்னோடது ரொம்ப பிடிக்கும், புதுசா நீ வேணா வச்சுக்கோ, உனக்கு புதுசுவே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னதையும், என்ன நீ இவ்வளவு ஃப்ரெண்டா இருக்கிறதுனால ரொம்ப கேக்குறதுனால எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, சரி நான் உனக்கு கொடுத்துறேன், நீ எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காதா இருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்துரு சைனா டி ஷர்ட்டை அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அவ சைனா டி டி ஷர்ட்டை தூக்கிட்டு ஓடி வந்து அந்த பிரான்சிஸ்ட கொடுத்துட்டு வேக வேகமா இவளோட டி ஷர்ட்டை வாங்கிட்டு போய் அப்படியே திறந்து பாக்குறான். திறந்து பார்த்தா அவளுக்கு பயங்கர ஷாக்கு, ஒரே ஒரு பெண்ணி கிடக்குது, நீ நல்லா என்ன ஏமாத்திட்டாதானே, நீ இப்படி என்ன ஏமாத்திட்டாதானே அப்படின்னு சொல்லி அவ அழுவ ஆரம்பிச்சுட்டான். யாரு என்ன ஏமாத்துனது, நீயா இல்ல நானா? நான் உன்னை ஏமாத்துனா, நீ என்ன ஏமாத்துனியா, யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி கேக்குறா. யாரு? பிரான்சிஸ். கேட்ட உடனே தொல்மா யோசிக்கிறா. ஆஹ் ஆமா நான் தான் ஏமாத்திட்டானா, சாரி ஆஹ் சாரி அப்படின்னு சொல்றான். இல்ல பரவாயில்ல இப்படி எல்லாம் பண்ணாதே நீ அப்படின்னு சொல்லி, இல்ல நான் அப்படி எல்லாம் பண்ணல, ஆஹ் ஆனா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் உங்ககிட்ட அப்படின்னதையும் அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அப்ப மறுபடியும் தொல்மா சொல்றான், நான் உங்ககிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்றான். இப்ப எச்சரிக்கையா இருக்கணுமா ஃப்ரெண்டா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி பிரான்சிஸ் கேக்குறான். எச்சரிக்கையாலாம் வேண்டாம், ஃப்ரெண்டாவே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி புடிச்சுக்கிட்டாங்களாம். இதோட கதை முடிஞ்சு போச்சாம். இந்த கதையை படிச்சோடனே நம்மளுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? ஒரு ஒரு பெற்றோரா ஆஹ் ஒரு பேரண்டா என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையாலுமே அப்படிதான். குழந்தைங்க உம் அடிச்சுக்குவாங்க, உம் என்ன வேணாலும் ரகலை பண்ணிக்குவாங்க, ஆனா அடுத்த நாளே சேர்ந்துக்குவாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் மனசுல இருக்காது. அவங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப்பு அவங்களோட விளையாடுறதுதான் அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா நம்ம அவங்களோடயே பயணம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அவன் என்ன பண்ணா நீ பாத்தியா, இவன் என்ன பண்ணா நீ பாத்தியா, நேத்து அவன் உன்னோட விளையாடினானா, உன் கூட சண்டை போட்டான் பாத்தியா, உனக்கு விட்டு கொடுக்கல பாத்தியா அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைங்க நிறைய பேசுவோம். சோ இதையெல்லாம் கடந்து போறதுதான் குழந்தைங்களுடைய இயல்பு அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. சோ இது வந்து அஹ் முக்கியமா குழந்தைகளை தாண்டி பெற்றோர்கள் புரிந்துக்க வேண்டிய ஒரு கதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு வந்து நான் இன்னொன்னு அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கிறேன். இன்னையில இருந்து ஒரு ஒரு குழந்தை எழுத்தாளரை அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கேன்.
சோ இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்த போற குழந்தைகள் ஆஹ் செல்வ ஸ்ரீராமும் மதிவதனியும், இவங்க ரெண்டு பேரும் தான். ஆஹ் இவங்க யாரு அப்படின்னா நம்ம கதைசொல்லி எழுத்தாளர் பூங்குழி பாலமுருகன் அவங்களுடைய குழந்தைங்க. இவங்க கொரோனா டைம்ல என்ன பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்துல எழுதியிருக்கிறாங்க. கரிச்சான் குஞ்சும் குயில் முட்டையும் அப்படிங்கிற இந்த புத்தகம் சுவடு பதிப்பகம், இப்போ சிற்றுழி பதிப்பகம் அப்படிங்கிற பேர்ல கூடிய விரைவில் செயல்பட போகுது. சோ அந்த பதிப்பகத்தோட வெளியிட்டிருக்காங்க. எண்பது ரூபா. ரொம்ப அழகா இதை வந்து பேப்பர் வந்து நல்ல குவாலிட்டியான பேப்பர்ல நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு, படங்களோட ரொம்ப வித்தியாசமான ஷேப்ல இப்படி நம்ம எப்பவுமே இப்படி பார்ப்போம் இல்லையா, இப்படியான ஷேப்ல ரொம்ப அழகா போட்டிருப்பாங்க. இது ஓவியங்கள்லாம் கூட அவங்களே வரைஞ்சிருக்காங்க. சோ ரொம்ப அழகான இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க இவங்க அதுக்கப்புறம் ஒரு கதை தொகுப்பும் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துல கொரோனா டைம்ல என்ன பண்ணாங்க அப்படின்னு, கொரோனா டைம்ல ஊரே அடங்கி போய் கிடந்துச்சு, யாருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா இவங்க நிறைய பறவைகளை பார்த்திருக்காங்க, அம்மாவோட சேர்ந்து நிறைய புத்தகங்கள் வாசிச்சிருக்காங்க. சோ தன்னுடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் என்னென்ன பண்ணாங்க கொரோனா டைம்ல அப்படிங்கிறத அம்மா கிட்ட சொல்லி இவங்களே சில விஷயங்கள் எழுதி கொடுத்து அம்மா கொஞ்சம் கொஞ்சம் இந்த கரெக்ஷன் மட்டும், அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு சொல்லி அம்மா பார்த்து கொடுத்துருக்காங்க. சோ அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச கடைசி பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சாரி, thank you, welcome, இந்த கோல்டன் வார்த்தைகளை எப்பவுமே பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த அம்மாவும் அக்காவும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அக்கானா அவங்க வீட்டுக்கு வந்திருந்த ஒரு கெஸ்ட் கசின், அவங்க கிட்ட நிறைய கே சொல்லிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்களாமா, இது மூணு கோல்டன் வேர்ட்ஸ், இதை நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்களாமா. நாங்க செஞ்ச தப்பு ஏதாவது செஞ்சிட்டோம்னா உடனே சாரி கேட்டுருவா அக்கா சொன்னதுனால. அதே மாதிரி அவங்களும் கேட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மா அப்பாவோ அக்காவோ யாரோ தப்பு செஞ்சா கூட கேட்டுருவாங்களே இவங்க ரெண்டு பேர்கிட்டயும். நம்ம வீட்டுல பெரியவங்க தானே நமக்கு ரோல் மாடல், நான் சொல்றது சரிதானுங்களே அப்படின்னு சொல்லி கேக்குறான். இதுதான் எனக்கு பிடிச்சதான்னு கேட்டீங்க. இதுக்கப்புறம் எழுதியிருக்கான் பாருங்க ஒண்ணு, என்னோட கனவு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப இதை படிக்கும் போது அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. குழந்தைங்க எவ்வளவு யோசிக்கிறாங்க. நம்ம என்னைக்குமே குழந்தைங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்றோம், குழந்தை தானே அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி. நான் நிறைய டீச்சர்ஸ்க்கான ட்ரைனிங், ஆஹ் அதுக்கப்புறம் கல்லூரி மாணவிகளுக்கான ட்ரைனிங், டீச்சர் பேரண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ட்ரைனிங் எல்லாம் நிறைய எடுப்போம். ஸோ அப்ப எடுக்கும்போது ஒரு ஸ்கூல்ல உம் அந்த ஸ்கூல் டீச்சர் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ட்ரைனிங் முடிச்சுட்டு வரும்போது பேசிட்டு இருக்கும்போது, கதையை சொல்றதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது, குழந்தைங்க தானுங்க அவங்களுக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுது. என்னைக்குமே ஆஹ் பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி பெரும்பாலானோர் ஆஹ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, குழந்தைங்க தானே அவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு. கிடையவே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ஆஹ் ஆல்பா ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. சோ அந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க பிறக்கும் போதே டிஜிட்டலோட பிறக்குறாங்க, டிஜிட்டலைஸ்ன்னு சொல்லலாம். சோ அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நம்ம காலகட்டத்துல எல்லாம் பார்த்து வளர்ந்த டிவி இல்லாத சூழல், டிவி இருக்கிற சூழல், அதுக்கப்புறம் மொபைல் டெலிஃபோன், அதுக்கப்புறம் மொபைல் போன், இப்படி மாறி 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 வந்து இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கோம். ஆனா இந்த குழந்தைங்க பிறக்கும் போதே ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு டிஜிட்டல் உலகத்துல பிறந்திருக்காங்க. சோ இவங்க வந்து பயங்கர அறிவோட பயங்கர தெளிவோட இருக்கிறாங்க. சோ அப்படியான குழந்தைகளை நம்ம கையாளும் போது அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மனநிலையில என்னைக்குமே கையாளக்கூடாது அப்படிங்கறத இதை படிக்கும் போது கூட நமக்கு தெரியும். என்னைக்குமே நான் அப்படிதான் சொல்லிட்டு வருவேன், குழந்தைங்களை தயவு செஞ்சு அண்டர் எஸ்டிமேட் பண்றாதீங்க, அவங்க குட்டி மனிதர்கள், அவங்களுக்குள்ளேயும் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சோ அந்த எல்லாமே அவங்களுக்குள்ளேயும் ஒரு சிந்தனை இருக்குது, அவங்களுக்குள்ளேயும் ஆசைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. சோ அந்த மாதிரி இப்போ இவன் இவனோட ஸ்ரீராம சொல்லியிருக்கிற அந்த விஷயம் ரொம்ப அழகா இருந்துச்சு. ரெண்டு வருஷமா எங்க வீட்டுல அம்மா அதிகமா புக் வாங்குவாங்க. நான் புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சதுக்கான காரணம், அவங்க வாங்கும் போது எனக்கும் சேர்த்து வாங்கிடுவாங்க. அந்த புத்தகங்களை எல்லாம் அடுக்கி வச்சு அழகு பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த புத்தகங்களை படிச்சு என் தங்கச்சிக்கு நான் கதை சொல்லுவேன் அப்படிங்கிறான் ஸ்ரீராம். அந்த புத்தகங்களை அவன் படிச்சு அவன் தங்கச்சிக்கு கதை சொல்லுவானா. என்னோட நண்பர்களும் கூட என்னோட பிறந்த நாளுக்கு புத்தகங்களை தான் பரிசா வாங்கி கொடுப்பாங்க. என் அம்மா அடிக்கடி என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நீ இன்னும் பெரிய பையன் ஆகிறதுக்குள்ள உனக்கு வீட்டுல ஒரு நூலகம் வச்சு கொடுக்கணும்னு என் ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அப்பா கிட்ட கேக்குற விஷயம், ஊர்ல புது வீடு கட்டும் போது வீட்டுல எங்களுக்கு ஒரு நூலகமும் ஒரு ஜிம்மும் கண்டிப்பா வேணும்னு. ச்சே, எவ்வளவு அருமை இல்ல, உடம்புக்கும் மனசுக்குமான ரெண்டு விஷயத்தையும் சொல்லியிருக்கா. இந்த பசங்களா அஹ் குழந்தைங்க, இந்த பசங்களை தான் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்னு நம்ம சொல்றோம் பாத்துக்கோங்க. அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் பேர் கூட அதுல வந்திருக்கு, அதான் ஆச்சரியமா இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சரிதாத்தியோட பெரிய பையன் சஞ்சய் அண்ணாவுக்கு பிறந்த நாள் வந்துச்சு. அப்ப அவங்க அண்ணாவுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தாங்க. அப்போ அம்மா என்கிட்ட கேட்டாங்க, உன்னோட பதினெட்டாவது பிறந்த நாள் அன்னைக்கு என்ன மாதிரி கிஃப்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு விளையாட வந்துட்டேன். கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு அம்மாட்ட போய் கேட்டேன், என்ன கேட்டிருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு தெரியுமா நான் என்ன கேட்டிருப்பேன்னு? நீங்களா யோசிக்கவே முடியாது, அந்த மாதிரிதான் கேட்டிருப்பேன் அப்படின்னு அவன் சொல்றான். என்ன தெரியுமா, எனக்கு ஒரு லட்சம் புத்தகம் என்னோட பதினெட்டாவது பிறந்த நாளுக்கு என்னோட வீட்டுல என்னோட லைப்ரரியில ஒரு லட்சம் புக் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்பா என்ன ஒரு அருமையான அஹ் கிஃப்ட். அப்போ கண்டிப்பா என் ஆசைய அம்மா நிறைவேற்றுவாங்க. அவங்களுக்கும் ஆசை அதானே, நான் நிறைய புத்தகங்கள் படிக்கணும்னு எங்க அம்மா விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீராம் சொல்றான். நான் இந்த கொரோனா காலத்துல என்னென்ன பண்ணினேன்னு உங்ககிட்ட சொன்னேன். நான் சொன்னதெல்லாம் எப்படின்னு நீங்க படிச்சுட்டு சொல்லுங்க. விரைவில் நிறைய கதைகள் கூட எழுத போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். சோ எவ்வளோ அருமையா தன்னுடைய பதிவுகளை, கொரோனா காலத்துல நான் என்னென்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லி தன்னோட பதிவுகளை தன்னோட தங்கையோட சேர்ந்து விளையாடினது, அவங்க அப்பாவோட சேர்ந்து பேர்ட்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணது, அதுக்கப்புறம் வீட்டுல புதுசா விளையாடினது, புது புது விளையாட்டுகள் விளையாடினது, புத்தகங்கள் வாசிச்சது, இந்த மாதிரியான அத்தனையும் பதிவு பண்ணியிருக்காரு. சோ இந்த பதிவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னைக்குமே குழந்தைகளுக்கு எதை கொடுக்குறோமோ இல்லையோ நினைவுகளை ரொம்ப கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நினைவுகள்னா என்ன அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல வாழ்ற காலத்துல அஹ் என்ன பண்ணினீங்க சின்ன வயசுல அப்படின்னு கேட்டா நம்ம நிறைய சொல்லுவோம். மரத்துல ஏறி விளையாடணும், சைக்கிள் ஓட்டி பழகணும், ஆஹ் ஏறணும், குதிச்சோம், தண்ணியில குதிச்சோம், இப்படி நமக்கு நிறைய இருக்கும். ஊருக்கு போனோம், பாட்டியோட விளையாடணும், உம் கிராமங்கள்ல இருந்தவங்களா இருந்தா மரம் செடி கொடி, இந்த விவசாயம் பண்ணது, இது எல்லாமே இருக்கும். நண்பர்களோட சண்டை போட்டது, அவங்களோட சனி ஞாயிறான விளையாடுனது, சாயந்தர நேரத்துல போய் விளையாடுனது, சோ இதெல்லாமே சொல்லுவோம். ஆனா இன்று இந்த காலத்து குழந்தைகளுக்கு நினைவுகள் அப்படிங்கிறது என்னவா இருக்கும்னா, வெறும் மொபைல் போனை பார்த்தாங்க, மொபைல் போனை பார்த்தாங்க, மொபைல் போனை பார்த்தாங்க, இப்படியாதான் இருக்கும். மிஞ்சி போனா டிவி, அதுக்கப்புறம் என்ன கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுவாங்களா, அதுவுமே இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஏன்னா சாயந்தரம் வந்தது படிப்பு, எக்ஸ்ட்ரா கிளாஸ், இப்படி போயிட்டே இருக்கு. சோ அதை தாண்டி குழந்தைங்களுக்கு நினைவுகளை கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க அப்பா ஸ்ரீராம் அவங்க அப்பா பண்ண மாதிரி, பேர்ட்ஸ் வாட்ச் பண்ண மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கும் ஏதோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ண வைக்கிறது. அதுக்கப்புறம் நம்மளும் புத்தகங்களை குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்துறது. அஹ் சோ அப்படி கொரோனா காலகட்டங்கள்ல நிறைய கதை கேட்ட, கதை வாசிச்ச குழந்தைங்க கிட்டத்தட்ட எங்க நடந்திருக்கும்னு தெரியல உலகத்துல. சோ இந்தியாவுல எங்க நடந்திருக்குன்னு தெரியல, தமிழ்நாட்டுல எங்க நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்னா இந்த கதை கேட்ட குழந்தைகள் எல்லாமே ஆஹ் நிறைய கதைகள் எழுதியிருக்காங்க. உண்மையாகவே கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குட்டி எழுத்தாளர்கள் தோன்றியிருக்காங்க. அவங்களோட படைப்புகளை தொகுப்பாகவும் போட்டிருக்காங்க. சோ இப்படி தொடர்ந்து தொகுப்பா போட்டவங்க இன்னைக்கு தனித்தனியா புத்தகம் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த வாரத்துல இருந்து ஒரு ஒரு குழந்தை எழுத்தாளர்களை பற்றியும் நம்ம பார்க்கலாம். அடுத்ததா கடைசியா நம்ம இப்ப முடிக்க போறது எதை வச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு கதையை வாசிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த க இந்த கதை இன்னும் இதே புத்தகத்துல இருந்து ஒரு கதை. சோ ஒரு குட்டி கதை. இந்த கதையை வாசிச்சுட்டு இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வாரம் ஆளுமையாக நான் சொன்னது ஸ்ரீராமை பற்றி. சோ அடுத்த வாரம் புதுமா புதுசான இன்னொரு உங்களுக்கு தெரியாத ஒரு ஆளுமையை பற்றி நம்ம பார்க்கலாம். தெரியாதுன்னு சொல்ல முடியாது, ஆஹ் ஏதோ ஒரு வகையில கொஞ்சமா கேள்விப்பட்டிருக்கிற ஒரு ஆளுமையை. இப்ப நம்ம போறது கொஞ்சம் ஆனால் கூண்டுக்குள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த கதையும் இந்த புத்தகத்துல இருந்துதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப உலக அளவுல ரொம்ப ஃபேமஸான ஒரு கதை அப்படின்னா the happy line. இந்த ஹாப்பி லைன் அப்படின்னா நம்ம நம்ம இந்த கதை கேட்டிருக்கலாம், எங்கேயாவது ஒரு பக்கம் கேட்டிருக்கலாம், இல்ல படிச்சிருக்கலாம், குழந்தைங்க சொல்றேன், சோ ஸ்கூல்ல சொல்லியிருக்கலாம். சோ இந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு குட்டி கதை, அவ்வளோ அருமையான கதை. என்ன கதை அப்படின்னா, இந்த சிங்கம் வந்து ஒரு ஜூவுக்குள்ளேன்னு வச்சுக்கலாம் அமைஞ்சிருக்கிற ஒரு விலங்கியல் பூங்காவுல ஒரு மையமான பகுதியில சிங்கத்தோட இருப்பிடம் இருந்துச்சு. பாறைகள் சூழ்ந்த நீர் நிரம்பிய சிறு அகழி கொண்ட வீடு, யாரும் நெருங்க முடியாத பாதுகாப்பான தூரத்தில் இருந்தது சிங்கத்தோட வீடு. இந்த சிங்கத்தோட வீடு வந்து சென்ட்ரல் அந்த பக்கம் இருக்கும், சுத்தியும் தண்ணி இருக்கும், யாருமே நெருங்க முடியாது சிங்கத்தை, அந்த அதை தாண்டி எல்லாம் சிங்கமும் வர முடியாது, இவங்களும் போக முடியாது. சோ அப்படியான தூரத்துல இருக்கும். ஆஹ் பூங்காவுக்கு வர்றவங்க எல்லாருமே சிங்கத்தை பார்த்து ஹலோ சொல்லாம போகவே மாட்டாங்களாம். தின்பண்டங்களையும் மாமிச துண்டுகளையும் வீசிக்கிட்டே போவாங்களாமா. ரொம்ப அன்பா சிங்கத்தை வந்து சிங்கத்துக்கிட்ட பேசிட்டே போவாங்களாம். சிங்கம் இருந்த இடத்துல பேண்ட் வாத்தியம் மேடை இருந்துச்சா. அங்க எல்லாரும் பேண்ட் வாத்தியம் வாசிச்சுக்கிட்டே இருப்பாங்களாமா. ஹலோ சொல்றவங்களோட பேண்ட் வாத்திய இசையிலும் தெளிச்சு போன சிங்கம் ரொம்ப ஹாப்பியான சிங்கம், ஹாப்பி லைன் அப்படிங்கிற மகிழ்ச்சியான சிங்கமா இருந்துச்சாமா. பள்ளி மாணவர் ஒருத்தர் ஒருத்தர் வருவாராமா, பிராங்காய்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஆசிரியர் டூபாண்ட் சிங்க வீட்டுக்கு பக்கத்துல பெஞ்ச்ல உட்காந்து பின்னால இருக்கிற பெண்மணி, அந்த ஒரு பெண்மணி பென்சின் பின்சன் அப்படிங்கிற ஒரு பெண்மணி, இவங்க மூணு பேரும் மறக்காம டெய்லியும் வந்து சிங்கத்துக்கு ஹாய் ஹலோ சொல்லிட்டே போவாங்களாமா.
நான் என்ன சொன்னேன் இப்ப? அதை தூக்கிட்டு
ஒரு நாள் சிங்கத்தோட வெளிக்கதவு திறந்திருக்குது. இது யாருக்குமே கவனிக்க மறந்துட்டாங்க.
அது அவங்களோட மைண்ட் வாய்ஸா உங்களோட மைண்ட் வாய்ஸா? மாப்பிள்ளைய போய் வேல வாங்குறாங்க.
அந்த நேரத்துல சிங்கம் வெளியில வருது.
ஆ?
சிங்கம் வெளியில வந்து தினசரி எல்லாரும் என்ன பார்க்க வர்றாங்களே, இன்னைக்கு நான் அவங்கள பார்க்க போனேன் அப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிங்கம் வெளியில வருது.
என்னோட மைண்ட் வாய்ஸ் தான். ஹலோ சார்.
தெருவுல வந்ததை முதல்ல பார்த்தது யாரு அப்படின்னு பார்த்தா அந்த டூபாண்ட் ஆசிரியர் தான். அவரு பார்த்த உடனே பயங்கர ஷாக் ஆயிட்டு ஹலோ சொல்றதுக்கு தலையசைச்சுதான் சிங்கம். அவரை பார்த்து ஹலோ சொல்லுவாருன்னு ரொம்ப எதிர்பார்த்து இருந்தா. மாறா சிங்கத்தை பார்த்த உடனேயும் அவர் ரொம்ப அதிர்ச்சியாகி மயக்கம் போட்டு நடைபாதையில அப்படியே பொத்துன்னு விழுந்துட்டாராம். எங்க நம்மள வந்து கடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தெருவுல நடந்து போன மூணு பெண்களும் அப்படியேதான் நடந்துக்கிட்டாங்களாமா. ஹலோ சொல்லவே இல்லையாமா. எல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சாங்களா. சிங்கத்துக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது, நாம அங்க இருந்தப்போ டெய்லி நம்ம கிட்ட வந்து ஹலோ ஹாய் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம ஒரு ஹலோ சொல்லான்னு வந்தா ரோட்ல யாருமே உருப்படியா நிக்கவே மாட்டேங்க, இல்ல பொத்து பொத்துன்னு விழுறாங்க, இல்ல பயந்து அலறி சொல்றாங்க, என்ன நடக்குது இந்த மனுஷங்களுக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சிங்கம் நினைச்சான். நகரவாசிகளுக்கு நகரமாவே தெரியல. சிங்கம் ரொம்ப ஆஹ் வேக வேகமா வர்றதை பத்தி எல்லாம் தட்டுப்பட்டு தட்டுப்பட்டுன்னு அடிச்சு அடிச்சு ஓடுறாங்க. சிங்கத்துக்கு ஒண்ணுமே புரியல. தினசரி மறைக்காம ஹலோ சொல்ற அந்த பின்சன் காய்கறி வாங்கிட்டு வருவாங்கல்ல, அந்த அம்மா இவங்களை பார்த்த உடனே அந்த காய்கறி பைய தூக்கி சிங்கத்தோட மூஞ்சில தொப்புன்னு வீசிட்டு வேக வேகமா ஓடிட்டாங்களாமா. சிங்கத்தோட மூஞ்சில தொப்புன்னு வீசிட்டு ஆச்சு ஆச்சு அப்படின்னு சொல்லி சிங்கம் தும்பல் போட்டுக்கிட்டே இருந்துச்சா. என்ன ஆச்சு இந்த பின்சனுக்கு, தினமும் எனக்கு குட் மார்னிங் சொல்லுவாங்களே, இன்னைக்கு என்ன இப்படி பயந்தடிச்சு ஓடுறாங்களே அப்படின்னு சொல்றான். அந்த நேரம் பார்த்து தெருவுல பேண்டு வாத்தியம் இசை கேட்டுதாமா. சரி அங்கேயாவது போலாம், நம்மளுக்கு டெய்லி நின்னு வாசிக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லி சிங்கம் போனது இசையில இசையை கேட்டுட்டு அத்தனை பேரும் கூச்சலோட பேண்ட் வாத்தியக்காரங்க ஒருத்தர் ஒருத்தர் முட்டி மோதி அங்க அங்க அடிச்சு புடிச்சு ஓடிட்டாங்களாம் அந்த இடத்த விட்டு. எல்லாம் நினைச்சதுக்கு மாறா இருக்குதே. பிரியப்பட்டு வீதிக்கு வந்தா ஹலோ சொல்ல ஒருத்தருமே இல்ல. பூங்காவுக்குள்ள இருந்திருந்தா ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, வெளியில வந்தா வேற மாதிரி நடந்துக்கிறாங்க, என்னாச்சு இந்த மனுஷங்களுக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் அந்த சிங்கம். சிங்கம் சோர்ந்து போய் உட்காந்துச்சான். சிங்கத்தை சிங்கத்தை திருப்பியும் பிடிச்சிட்டு போறக்காக தீயணைப்பு படையில இருந்து ஆட்கள்லாம் வந்திருந்தாங்களாமா. எச்சரிக்கையோட சிங்கத்தை நெருங்கினாங்களாம். சிங்கத்துக்கு எதுலயுமே கவனம் இல்ல. அந்த நேரம் பார்த்து ஹலோ சிங்கம் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுதாமா. இந்த குரல் கேட்ட திசையை நோக்கி திரும்பி பாக்குறாராமா. பிராங்க் ஐஸ் தான். யாரு? அந்த குட்டி பையன் தான். விலங்கியல் பூங்காவுக்கு வெளியில ஹலோ சொல்ல வந்த ஒரே ஒரு பையன் இவர் மட்டும்தான். ஏன்னா உள்ளிருந்தப்ப ஹலோ சொன்ன எல்லாரும் விழுந்தடிச்சு விழுந்துட்டாங்க. சோ இவன் மட்டும்தான் ஹலோ அப்படின்னு சொன்ன உடனே சிங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சான். சொன்ன உடனே சிங்கம் அப்படியே பூனை குட்டி மாதிரி அந்த பிராங்க் ஐஸ் கிட்ட வந்து அப்படியே தலையை கொடுத்து நினைச்சான். தலையை மெதுவா தடவி விட்டு வா நம்ம பூங்காவுக்கு போலாம் அப்படின்னு சொன்ன உடனே அது மெதுவா சிரிச்சுக்கிட்டே அவங்க கூட நடந்து வந்துருச்சா. சிங்கம் பழையபடி பூங்கா வீட்டுல போயிருச்சாமா. ஹலோ சிங்கம், ஹலோ சிங்கம், ஹலோ சிங்கம்னு எல்லாரும் பாசத்தோட மாமிச துண்டுகளை வீசி பேச ஆரம்பிச்சாங்களாமா. சிங்கத்துக்கு ஒண்ணு புரியல, என்னடா இப்ப வந்து ஹலோ சொல்றாங்க, நம்ம ரோட்ல போனப்ப ஹலோ சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா யாருமே ஹலோ சொல்லாதப்போ பிராங்காய் சொன்னப்போ அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சா. உலகெங்கிலும் இருக்கிற பல கோடி மக்க குழந்தைகள் கேட்டு ரசிச்ச கதை இது. இது தொடர்ந்து சிங்க கதைகள் நிறைய வெளிவந்துச்சாம். காட்டு ராஜாங்கிற அதிகார அடையாளத்தை நீக்கி குழந்தைகள் உலகத்துல மற்றொரு செல்ல பிராணியா சிங்க நுழையதுக்கு இந்த கதை காரணமா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது வரைக்கும் சிங்கம்னா ஒரு முரடான ஒரு விலங்கு, அது கடு இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு ஒரு கரடி அப்படின்னா தந்திரமானது அப்படிங்கிறத தாண்டி கரடி கிட்ட இருக்கிற எப்படி நம்மளுக்கு தெரியும் கரடி தந்திரமானது, நம்ம எங்க போய் பார்த்தோம்? தன்னோட உணவுக்காக ஒரு ஒரு விலங்கும் வேட்டையாடி சாப்பிடுறதானே, அதே மாதிரிதானே கடி கரடி செய்து. சோ கரடியை மட்டும் ஏன் தந்திரம்னு சொல்றோம்? யாரோ ஒருவர் கதைகளின் வழியாக இதை அறிமுகப்படுத்தும் பொழுது நம்ம அதை தொடர்ந்து சேரோம். சோ விலங்குகளினுடைய குணாதிசயங்களை ஆஹ் குணாதிசயங்கள் மாதிரி நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறத சொல்லாம அதை தாண்டி உடைச்சு உடைச்சு எடுத்து ஒரு புது கதையை சொன்னது இங்கிருந்துதான் தொடங்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த சுவாரஸ்யமான கதையை தாண்டி ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கட்டுப்படுத்தி பாதுகாப்பான தூரத்துல வச்சுட்டு ஹலோ சொல்லவும் தின்பண்டங்கள் வீசவும் பிரியத்தை காட்டவும் குழந்தைகள் கூட விலங்குகள் தானா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உண்மைதானே? ஆஹ் இந்த கேள்வி வீடுகளிலும் வகுப்பறைகளையும் நோக்கி வீசப்படும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா இந்த கேள்வி மிக முக்கியமான கேள்வி. எல்லா இடத்துலயும் குழந்தைகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது. நீங்க ஸ்கூல்ல போனீங்கன்னாலும் குழந்தைகளுக்குன்னு சொல்லி சில கட்டுப்பாடுகள் விதிச்சிடுறாங்க. வீட்டுலயும் பாருங்களேன், வீட்டுலயும் குழந்தைங்க சுதந்திரமா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? எந்நேரமும் குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு கட்டுப்பாடு. விளையாட போன விளையாடிக்கிட்டு இருந்தா கூட சத்தம் இல்லாம விளையாடு, என்ன திடீர்னு நீ டிவி ரொம்ப நேரம் பாக்குற, இல்ல இது அது பண்ற அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கான எந்த இடத்துலயும் சுதந்திரம் அப்படிங்கிறது, அதுக்காக நீ நீங்க டிவி பார்க்க விட்டுறலாமா எந்நேரம்? அப்படி கிடையாது. ஆனாலும் அதை தாண்டி குழந்தைகளுக்கு ஒரு கட்டுப்பாடற்ற ஆஹ் ஒரு சுதந்திரமான இடம் அப்படிங்கிறது எங்காவது இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்ல. இதே அந்த பூங்காவுல எப்படி சிங்கத்துக்கு இருந்துச்சோ அதே சூழல் தான் இன்னைக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சுதந்திரம் தானே உண்மையான அன்பை அஹ் நிரூபித்து காட்டும் களம் அப்படின்னு சொல்றாங்க. கட்டுப்பாட்டுல வைத்திருந்தது நம்மால் அன்பு செலுத்த முடியும். கட்டுப்பாடு சற்று விலகி சுதந்திரம் வந்துவிட்டால் நாம் மிரண்டு அலறுவோம் என்றால் நாம் தோற்றுவிட்டோம் என்றுதானே அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கட்டுப்பாடு விதிக்காத குழந்தைகள், இந்த கட்டுப்பாடுகளிலிருந்து அகற்றப்பட்ட சிங்கம் அந்த ரோட்ல வரும்போது எப்படி பயந்தாங்களோ அதே மாதிரி கட்டுப்பாடற்ற குழந்தைகளை நாம பார்த்து பயப்படுறோமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உண்மைதானே? அப்ப குழந்தைகளை கட்டுப்படுத்தாம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைகளை பார்த்து நம்ம பயப்படுற சூழல் வந்து குழந்தைகளை வளர்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கேள்வியை இந்த கதை முன் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக அதுக்கான விளக்கத்தையும் மாடசாமி ஐயா கொடுத்திருப்பாரு. சோ இப்படியான கதைகள் நிறைய இருக்கு உலகம் முழுவதும் இன்னைக்கு. சோ அந்த மாதிரியான கதைகளை கதைகளோடு குழந்தைகளை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அழகான வாய்ப்பை வழங்கிய வலைத்தமிழுக்கு நன்றி. கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.